Hello friends, welcome to my channel. வாங்க, ரொம்பவே சுவையான கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு சுவை உண்டு. நம்ம வந்து இன்றைக்கி முரல் மீன் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் அதுக்கு முரல் மீன் வாங்கி கட் பண்ணி க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கரைச்சி வச்சுட்டு அந்த கரைசல் ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு க மண் பானையில் வச்சு நீங்கள் செய்யும்போது சுவை வந்து வேறு லெவலில் இருக்க போது பாருங்கள். தேவையான அளவு ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டு வெந்தயம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பெரிய தக்காளி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நல்லாவே இது போல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த ஸ்டேஜில் எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி இருக்கிற அந்த குழம்ப வந்துட்டு நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆட் பண்ணிடலாம். சூப்பராக இருக்க போது வேறு லெவலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சிருக்குது மாங்காய். அதை நம்ம கட் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு மாங்காய் தான் நான் கட் பண்ண போகிறேன். எடுத்து வந்துட்டேன். சூப்பராக இருக்கும். மாங்காய் சேர்த்து நீங்கள் குழம்பு வைக்கும்போது சுவை இன்னுமே கூடுதலாக கிடைக்க போகுது. கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. அதை நம்ம இப்போ போடலாமான்னு பார்த்தோம். இப்போ தான் லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் மசாலா எப்படி போடலான்னு பார்த்துடலாம். பெப்பர் ஒரு பத்து, அஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பூண்டு பல், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நம்ம உரலில் போட்டு நச்சிடலாம். இது போல் நச்சு நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம குழம்புல எந்த டயத்தில் ஆட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். எல்லாமே வெந்துருச்சு மீன் எல்லாமே. அப்போ வந்து நம்ம மாங்காவை ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், மாங்காய் வெந்துருக்கிறது ஒரு டூ மினிட்ஸ் போதும், அந்தளவுக்கு வெந்துடும். நச்சு எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் நம்ம சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு டூ செகண்டில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இந்த ஸ்டேஜ் வரும்போது பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்தோடனே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கட் பண்ணி எடுத்து வச்ச மீன் கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து வறுவலுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பத்து பூண்டு பல், கொஞ்சமாக சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நச்சு எடுத்துக்கலாம். மசாலாவை நம்ம அது கூட சேர்த்துட்டு நம்ம கையாலவே மிக்ஸ் பண்ணி விடலாம். கையால் மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லாத்துலேயுமே நம்ம காரம், உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். அது கூட எத்தனை மீன் அந்த பாத்திரத்தில் போட முடியுதோ போட்டு அதெல்லாம் சேர்த்துட்டு இது போல் திருப்பி விட்டு வறுத்து விடுங்க. அப்போ தான் கரெக்டாக எல்லா சைடும் வெந்து கரெக்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாழை இலையில் மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட சுவை வந்து வேறு லெவலில் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம இலையில வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இலை கூட நம்ம வீட்டில் பறிச்சது தான், பார்த்துக்கோங்க. ரைஸ் ரெடி பண்ணி வச்சுட்டேன். குழம்பு இப்போ ஊற்ற போகிறோம். மாங்காய் போட்டாச்சு. அடுத்து மீன்லாம் எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டு பார்த்து வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு கொடுங்க எல்லாருக்கும். வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.